ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் TNUSRB அப்படின்னு டைப் பண்ணிங்க. இதுக்கான லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. இப்படி தான் வரும். அதுக்கு மேலே இருக்க பாருங்க 3 டாட் பட்டன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டெஸ்க்டாப் சைட் ஆன் பண்ணிங்க. இதில் மொபைலில் யூஸ் பண்ணுறதுனால ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இதில் TNUSRB இருக்குன்னு பாருங்க, ஃபஸ்ட் லிங்க், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் இப்படி தான் பேஜ் வரும். இதை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த இருக்கு பாருங்க கடைசியில் common recruitment of group 2 police constable, இதான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிங்க. ரெண்டாவதாக இருக்குது பாருங்க, இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கும், அதை கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்க இந்த இருக்கு பாருங்க, மேலே அப்ளை நவுன் இருக்கு பாருங்க, அந்த அப்ளை now பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தது, அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நோட்டிஃபிகேஷன்னா உங்களுக்கு கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை செக் பண்ணிங்க. இப்போ அப்ளை now இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணோன்னா இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கேட்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி வெரிஃபை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து மொபைல் நம்பருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துங்க. கொடுத்து வெரிஃபை இமெயில் ஐடி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ஓடிபி போகுமான்னு கேட்கும். எஸ் கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்னவோ மெயிலில் செக் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணி வெரிஃபை கொடுத்துங்க. இமெயில் வெரிஃபை ஓகே கொடுத்தோன்னா இப்போ அடுத்த மொபைல் நம்பர் டிக் பண்ணிங்க. டைப் பண்ண வெரிஃபை மொபைல் நம்பர் கொடுத்து அதே மாதிரியே இதில் ஒரு ஓடிபி வரும் மொபைல் நம்பருக்கு. அந்த ஓடிபி எடுத்து கீழே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி வெரிஃபை கொடுங்க. ரெண்டுமே வெரிஃபை ஆகிடுச்சு. இப்போ சப்மிட் கொடுத்துங்க. சப்மிட் கொடுத்தோன்னா அதேமாரி உங்களோட ரிஜிஸ்டர் ஆகிடுச்சி. யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து மெயிலுக்கும் ஃபோன் நம்பருக்கும் அமைச்சிருக்கதா வருவாங்க. அதை நீங்கள் ஓகே பண்ணி கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டா அதில் பாஸ்வேர்டு இருக்கும். மெயில் ஐடிக்கு வந்ததில் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நியூ பாஸ்வேர்டு வேறு செட் பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு செட் பண்ணிங்க. கீழே ரெண்டு பாக்ஸில் நியூ பாஸ்வேர்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்து கடவுச்சொல்லை மாற்றமும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் அப்ளைன்னு இருக்குது பார்த்தீங்களா ஃபஸ்ட்டில், இந்த அப்ளைங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க.
பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அப்ளை கொடுத்துட்டிங்கன்னா இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு பேசிக்கான டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம் எல்லா டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. இப்போ டிக் பாக்ஸ் இருக்கு பாருங்க, கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு கீழே ப்ராசஸ்ன்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்க. இப்போ உங்களோட நேம் கேட்கும். நேமு, இப்போ நேம் சேஞ்ச் பண்ணுறீங்களான்னு கேட்கும். அடுத்தது உங்களோட ஜெண்டர், ஃபீமேல் ஆர் மேல் கேட்கும். ஒரு 10th mark ஷீட்டில் உள்ள மாதிரி டேட் ஆஃப் பர்த்து, நேமும் 10th mark ஷீட்டில் உள்ள மாதிரி கொடுத்துங்க. அப்புறம் அப்பா பேர் அவங்க இனிஷியல், அம்மா பேர் இனிஷியல், கார்டியன் இருந்தாங்கன்னா கார்டியன் அவங்க பேர், நேஷ்னாலிட்டி என்ன நேஷ்னாலிட்டியோ அதை கொடுத்துங்க. அடுத்தது மேரேடா அன்மேரிடான்னு கேட்பாங்க, அதையும் கொடுத்துங்க. அடுத்துக்கப்புறம் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் கேட்பாங்க, மச்சமும் தழும்பு ரெண்டுத்தையும் கொடுத்துங்க. அடுத்து கீழே வந்து இந்த மாதிரி ஜாதி சான்றிதழ் கவர்மெண்ட்டாக கொடுத்தது இருக்கா என்னன்னு கேட்பாங்க. அது எஸ்ஆர் நோ கொடுத்தீங்க. எஸ் கொடுத்தா டீட்டெயில் கேட்கும், ஃபில் பண்ணிங்க. நோ கொடுத்தீங்கன்னா அது வேறு கேட்டகரிக்கு போயிடும். எஸ் கொடுத்து டீட்டெயிலெலாம் கொடுத்து கீழே இருக்குது பாருங்கள் சார், டிக் பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க. அதுக்கு மேலே வந்து இது கேட்குது பாருங்கள், அந்த கம்யூனிட்டி கொடுத்ததுக்கப்புறமே உங்களோட ஜாப் ப்ரிஃபரன்ஸ் கேட்கும். எதுவோ உங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் கீழே டிக் பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி சேவ் அண்ட் ப்ராசஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ அட்ரஸ் கேட்கும். அட்ரஸ் என்னவோ உங்களுக்கு அட்ரஸ்ஸு, ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு எல்லாம் கேட்கும். அதை நீங்கள் உங்கள் அட்ரஸ்ஸு எப்படி இருக்கோ ஆதார் கார்டில் அதேமாரி உங்கள் தாலுக்கா, இப்போ எந்த போலீஸ் ஸ்டேஷன்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இதே அட்ரஸ் கீழே வேணும்னா அந்த டிக் பாக்ஸு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதே அட்ரஸ் வந்துடும். அப்புறம் கீழே மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி எல்லாம் காட்டும். செக் பண்ணிக்கிட்டு டிக் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு சேவ் அண்ட் ப்ராசஸ் கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ அடுத்தது வந்து ஒரு 10th mark sheet இருக்கு பாருங்க, அந்த நம்பர் கேட்கும். அப்புறம் வந்து எப்படி பயின்றீங்க, ரெகுலராக படிச்சிங்களா இல்லை ப்ரைவேட்டில் படிச்சிங்களான்னு கேட்கும், அதை கொடுத்துங்க. அப்புறம் என்ன போர்டுன்னு கேட்கும், அதை டிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு அடுத்தது வந்து தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமானு கேட்கும், அதை கிளிக் பண்ணிங்க. எப்போ பாஸ் அவுட் ஆனீங்க அதை கேட்கும். அப்புறம் என்ன மார்க் எடுத்தீங்கன்னு கேட்கும், எல்லாம் கிளிக் பண்ணிங்க. 10th மட்டும் போதும். மேக்ஸிமம் நீங்கள் அதுக்கப்புறம் 12th diploma டிகிரியெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எஸ்ஆர் நோ கொடுத்து அந்த சர்டிஃபிகேட்டில் உள்ள டீட்டெயிலெலாம் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். பிஜி, யூஜி, ஒரு லாஸ்ட்டில் ஒன்று கேட்டிருக்காங்க பாருங்க, ஃபயர் சர்வீஸ் அண்ட் சேஃப்டி இது முடிச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. அது எஸ்ஆர் நோ கொடுத்தீங்க. கொடுத்துக்கிட்டு டிக் பாக்ஸ் பண்ணிட்டு சேவ் அண்ட் ப்ராசஸ் கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டிங்கன்னா இதேமாரி ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்கும், எஸ்ஆர் நோ கொடுத்துங்க. கொடுத்து டிக் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு. திரும்பி.
ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்கள் மேலே எதுவும் கேஸ் இருக்கான்னு கேட்பாங்க. அதுவும் எஸ்ஆர் நோ கொடுத்துங்க. நோ கொடுத்து டிக் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துங்க. அப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வேணும்னா எஸ் நோ அல்லது நோ கொடுங்க. எஸ் கொடுக்குறதீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சர்டிஃபிகேட் இருந்தால் அது கொடுத்துங்க, இல்லைன்னா நோ. அப்புறம் எக்ஸ் ஆர்மியான்னு கேட்கும், அது எஸ்ஆர் நோ கொடுத்துங்க. அதுபோல் உங்களுக்கு வந்து கீழே வந்தீங்கன்னா என்சிசி சர்டிஃபிகேட் இருக்கா, என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் இருக்கா, ஸ்போர்ட்ஸ் மார்க் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா, எல்லா டீட்டெயில் கேட்கும். அதெல்லாம் எஸ்ஆர் நோ கொடுத்துக்கிட்டு டிக் பாக்ஸ் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிட்டு சேவ் அண்ட் ப்ராசஸ் கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா அடுத்தது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேட்கும். அது இருந்ததுன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. இருந்தது கூட எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில், ஸ்கூல் எங்கே படிச்சீங்க எல்லா டீட்டெயிலும் கேட்பாங்க, அதை கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நோ கொடுத்துங்க. கொடுத்துட்டு டிக் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு சேவ் அண்ட் ப்ராசஸ் கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா அடுத்தது வந்து எந்த ஊரில் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னு கேட்கும். உங்கள் நியரஸ்ட்டாக உள்ள ஏரியாவும் நீங்கள் கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே வந்தீங்கன்னா அடுத்தது வந்து நீங்கள் இதுமாரி எக்ஸாம் எழுதும் போது அதுக்கு தகுதி நீக்கம் செய்யப்பட்டீங்களான்னு கேட்பாங்க. எஸ்ஆர் நோ கொடுத்துங்க. கொடுத்தாச்சு அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து 250 ரூபா பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கீழே டிக் பாக்ஸ் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் ப்ராசஸ் கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா இதுக்கு வந்து உங்களோட ஃபோட்டோ, சைன், அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் ஹேண்டு, அதாவது இடது கையில் கட்டை விரலில் ரேகை வச்சு அதை நீங்கள் பதிவு பண்ணணும். அது மாதிரி ஜாதி சான்றிதழ் கொடுத்துருப்பீங்க, அதை நீங்கள் இப்போ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் 10th 12th என்னென்ன எஜுகேஷன் கொடுத்தீங்களோ எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு சைஸ் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட் எந்த சைஸாக இருந்தாலும் அந்த சைஸ்க்கு ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் எல்லாம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரிவ்யூ பேஜ் வரும். 3 தாட்டி கேட்பாங்க. எல்லாம் ஓகேவான்னு செக் பண்ணிக்கிட்டு டிக் பாஸ் பண்ணிட்டு பேமெண்ட் பேஜ் கடைசியாக போகும். அது பேமெண்ட் பேஜ் போய் பேமெண்ட் கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்துடும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துடும். அவ்வளோதான். இது போல் உங்களுக்கு வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் தகவலுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.